அது ஒரு பெரிய பள்ளி. அந்த ஆண்டு புதிய சீருடை கொடுக்கப்படாமல் இருந்த காரணத்தால் அனைவரும் தங்களுக்கு விருப்பமான நல்ல உடையில் பள்ளிக்கு வந்திருந்தார்கள். பதினோராம் வகுப்பில் கணித பாடம் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. ஆசிரியை கரும்பலகை பக்கமாய் திரும்பி மிகத் தெளிவாக கணக்கு பாடத்தை கற்றுக் கொடுத்துக் கொண்டிருந்தார். பள்ளி ஆரம்பமாகி சில நாட்கள் தான் ஆகியிருந்தன. அப்பொழுது புதிதாக பள்ளியில் சேர்ந்த கலாவை தலைமை ஆசிரியர் கொண்டு வந்து அந்த பதினோராம் வகுப்பு பி செக்ஷனில் பாடம் நடத்தி கொண்டிருந்த ஆசிரிய இடத்தில் அறிமுகம் செய்து வகுப்பினுள் உட்காரச் செய்தார்கள். புதிதாய் பள்ளியில் சேர்ந்த கலா மிக சாதாரணமான உடை அணிந்திருந்தாள். அவளுக்கு நீளமான முடி இருந்தது. அங்கு இருந்த பல பணக்கார பிள்ளைகளை விட மிக சாதாரணமான குடும்பத்தைச் சார்ந்த ஒரு பெண்ணாக பார்க்க அவள் தெரிந்தாள். சுகந்திக்கு அருகில் இருந்த பெண் ஒரு தாளை எடுத்து அதில் கலாவை குறித்து சற்று கேவலமான வர்ணனை செய்து அவளிடத்தில் கொடுக்கும்படியாக தன்னுடைய அருகில் இருந்த பிள்ளைகளிடத்தில் கொடுத்தாள். அவள் எழுதிய வார்த்தைகளை பார்த்த சுகந்திக்கு வேதனையாக இருந்தது. ஆனால் அதை தடுக்கவில்லை. அன்று காலையில்தான் யூதர்களுக்கு பகைவர்கள் போல இருந்த சமாரிய குடும்பத்தில் உள்ள ஒரு பெண்ணிடத்தில் இயேசு எவ்வளவு அன்பாய் பேசினார் என்பதை வேதத்தில் வாசித்திருந்தாள். தானும் அவ்வாறு வாழ தீர்மானித்திருந்தாள். வகுப்பு முடிந்தவுடன் அந்த புதிய பெண்ணான கலாவிடத்தில் போய் தன்னை அறிமுகம் செய்து கொண்டு தன்னோடு மதிய உணவு சாப்பிட அழைத்துச் சென்றாள். உள்ளத்திலே ஒரு தாழ்வு மனப்பான்மையோடு இருந்த கலா இப்பொழுது தெளிவு பெற்றாள். நாம் படிக்கும் இடத்திலோ வேலை செய்யும் இடத்திலோ புதிதாய் வருபவர்களை நாம் எப்படி வரவேற்கிறோம்? அவர்களின் தோற்றத்தைக் கண்டு குறைவாக எடை போட்டு அவர்களை குற்ற உணர்வு உள்ளவர்களாக ஆக்குகிறோமா? அல்லது உண்மையான அன்பு காட்டி அவர்களை தங்கள் பணியில் சிறந்து விளங்க உதவி செய்கிறோமா? அன்பில்லாதவன் தேவனை அறியான். தேவன் அன்பாகவே இருக்கிறார்.